புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க. இன்று அம்பேத்கர் மக்கள் படை ஒருங்கிணைத்து அகில இந்திய பறையர் பேரவை நிறுவனர் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனர் தலைவருமான நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் அவர்களின் படத்திறப்பு புகழஞ்சலி கூட்டம் இங்கே நடந்தது. தொடர்ந்து பட்டியலின மக்களுக்காக பல்வேறு தளங்களில் பல்வேறு நிகழ்வுகளில் போராடி வந்த சாத்தை பாக்யராஜ் அவர்களின் இழப்பு பட்டியலின மக்களுக்கு பேரிழப்பு. தொடர்ந்து அவர் திருமணம் செய்து கொள்ளாமலே சமூகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் மாவீரன் பாக்யராஜ் அவர்கள். அவர்களுடைய அவர்களுடைய புகழை போற்றும் விதமாக இன்றைக்கு அவருடைய திருவுருவப் படத்தை அயோத்திதாச பண்டிதரும் மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் பேத்தியுமான டாக்டர் நிர்மலா அருள்பிரகாஷ் அவர்கள் படத்தை திறந்து வைத்தார். தோழர் திருமுருகன் காந்தி, சைதை அன்புதாசன், தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை சேலம் பாலு, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் பி பி சுப்பிரமணி, மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பு முரளி, பீம் இந்தியா அமைப்பின் பீம் குமார், குடிசைவாழ் மக்கள் முன்னேற்ற கழக சங்கத்தின் தலைவர் குடிசை ராஜேந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி பிரிவின் மாநில தலைவர் அருமை தம்பி எம்பி ரஞ்சன்குமார் மற்றும் திரளாக பல்வேறு தலைவர்கள், திண்டிவனம் ஸ்ரீராமுலு, பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு மாவீரன் சாத்தை அவர் அவர்கள் சாத்தை பாக்யராஜ் அவர்களின் வாழ்வியலும் அவருடைய போராட்டங்களையும் அவர் பல்வேறு தளங்களுக்கு மக்களுக்கு ஆற்றிய பணிகளையும் அவருடைய தியாகங்களையும் தொடர்ந்து அனைத்து தலைவர்களும் அவர் புகழ் பரப்பினார்கள். எதிர்கால தலைமுறைக்கு சாத்தை பாக்யராஜன் அவர்களின் நடவடிக்கைகள், செயல்களும் திட்டமிடலும் போராட்டமும் வாழ்க்கையும் ஒரு உந்து சக்தியாக திகழும் என்ற எண்ணத்திலே தான் அம்பேத்கர் மக்கள் படை இந்த படத்திறப்பு புகழஞ்சலி நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்றது. ஆகவே என்றென்றைக்கும் பட்டியலின மக்களுக்காக போராட மற போராடுகின்ற மறைந்த தலைவர்களை அம்பேத்கர் மக்கள் படை என்றென்று நினைவு கூர்ந்து அதன் வழியில் நடக்கும் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். மாவீரன் சாத்தைராஜ் புகழ், சாத்தை பாக்யராஜ் புகழ் ஓங்குக ஓங்குக ஓங்குக.